பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு எத்தியோப்பியாவினுடைய மிக உயர்ந்த விருதான நிஷான் எத்தியோப்பியா என்ற விருதை அந்த நாடு வழங்கியிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அதை பற்றி மோடி கோடி மீடியா ஊடகங்கள் நிறைய செய்திகள் வெளியிட்டு விட்டார்கள்.
டேய், சீக்கிரம் அந்த மாலை எடுத்துட்டு வாடா. மாலையா? நமக்கு எதுக்கு மாலை? அப்படி என்ன சாதிச்சிருக்கோம்? நேத்து ராத்திரி தான் சிங்கு.
அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விருதுக்கு பின்னாடி உள்ள தகவல்கள் என்ன? எத்தியோப்பியா என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது 1983ஆம் ஆண்டு பஞ்சம். அந்த பஞ்சத்தை உலக நாடுகள் ஒன்றிணைந்து பஞ்சத்திலிருந்து மீட்ட வரலாறு உண்டு. எத்தியோப்பியாவால் புகழ்பெற்ற இரண்டு பாடல்கள் உருவாகின. இப்படியெல்லாம் இருக்கின்ற எத்தியோப்பியாவில் மோடிஜி அவர்களை கூப்பிட்டு விருது கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய வெளியுறவுத்துறை சிறப்பாகவே செயல்படுவதாக நாம் நினைக்கிறோம் விருது வாங்கி கொடுப்பதில் என்றுதான் கூற முடியும். வாங்க பார்க்கலாம். எத்தியோப்பியா என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது 1983ஆம் ஆண்டு பஞ்சம். அந்த பஞ்சத்தில் கிட்டத்தட்ட 3 லட்சத்திலிருந்து 12 லட்சம் மக்கள் இறந்தார்கள். பல கோடி பேர் சரியான உணவு, குடிதண்ணீர் இல்லாமல் இயல்பான எடை குறைப்பை சந்தித்தார்கள். அது போக 40,000 பேர் அகதிகளாக வெளிநாடுகளுக்கு சென்றார்கள். எத்தியோப்பியாவுடைய நிலை இது. அந்த சமயத்தில் எத்தியோப்பியாவுடைய அந்த பஞ்சத்தை பற்றி யதார்த்தமாக தெரிந்து கொண்ட அமெரிக்க பாப்பிசை பாடகர் ஒருவர் உடனடியாக நியூயார்க் சென்று, அமெரிக்கா சென்று சக கலைஞர்கள் Michael Jackson, Donna Summer, Kenny Rogers, Tom Jones, Paul Young, Stewart என்று பல்வேறு அமெரிக்காவில் இருக்கின்ற அத்தனை பாப்பிசை பாடகர்கள் அவர்கள் அத்தனை பேரையும் அழைத்து இந்த பஞ்சத்திற்கு நாம் ஏதாவது இதிலிருந்து மீட்க வேண்டும், எத்தியோப்பிய மக்களை, நமக்கான கடமை இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் We are the world, we are the children என்ற பாடலை பாடி உலகம் முழுவதும் அந்த கேசட்டதுகளெல்லாம் விற்று ஐரோப்பா முழுவதும் இந்த இசை கச்சேரிகளை நடத்தி அமெரிக்க நகரங்களிலெல்லாம் நடத்தி பல பல மில்லியன் டாலர்களை சேகரித்து செஞ்சிலுவை சங்கத்துக்கிட்ட கொடுத்து அதன் மூலம் அந்த எத்தியோப்பியா பஞ்சத்திலிருந்து விடுபட்டது. அதன் பிறகு 1987ஆம் ஆண்டு ஒரு பஞ்சம் நடைபெற்றது. இது 83லிருந்து 85 வரைக்கும். அதன் பிறகு 87ஆம் ஆண்டு ஒரு பஞ்சம் தொடங்கியது. அப்பொழுது சூடானுடைய ஒலிம்பிக் ஓட்ட வீரர் ஓமர் கலீஃபா உலகம் முழுவதும் ஒலிம்பிக் தீபத்துடன் ஓடி உலகம் முழுவதும் ஓடினார். டெல்லியில கூட ஓட்டப்பந்தயம் நடந்தது, இதுல மும்பையில் நடந்தது.
ஸ்டேட்டஸ் குவா என்ற புகழ்பெற்ற பாப்பிசை குழு running all lover the world, love of the world என்ற பாடலை அதற்காகவே உருவாக்கினார்கள். அந்த ஓட்டத்தின் மூலம் உலகம் முழுவதும் பல கோடி டாலர்கள் வசூல் செய்யப்பட்டு அதுவும் எத்தியோப்பியாவை காப்பாற்றியது. இப்படி இந்த மாதிரி எந்த வேலை செஞ்சிட்டாருன்னியா மோடிக்கு விருது கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்பு பில் கேட்ஸ் அந்த விருதை வாங்கியிருக்காராம். பில் கேட்ஸ் தன்னுடைய அறக்கட்டளைகள் மூலமாக பல்வேறு நல உதவிகளை பல்வேறு இந்த ஏழை எளிய மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சரி, பில்கேட்ஸுக்கு கொடுத்ததை பாராட்டலாம். மோடி என்ன உதவி செய்தார் என்று நேற்றிலிருந்து தலையை பீத்து கொண்டோம், எதுவுமே தெரியல. நாட்டை முன்னேற்றிருக்கிறாரா, அவுட்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டியா, மிகச்சிறப்பாக சேவை செய்திருக்கிறாரா? எதுக்கு ஆட்சிக்கு வரும்போது $75 போயிருச்சு, அதற்காகத்தான் இந்த விருதா என்றால் அவுட்ஸ்டாண்டிங் சர்வீஸா நாட்டுக்காக செஞ்சிருக்காரா? எத்தியோப்பியா பஞ்சத்தில் கடந்த போது மோடி இங்கு குஜராத்தில் சீஃப் மினிஸ்டராக தான் இருந்தார். மோடி அவர்கள் ஒன்று சொல்லியிருக்கலாம், என்னை விட சிறப்பாக செயல்பட்டு இந்த எத்தியோப்பியாவை வறுமையிலிருந்து மீட்ட அந்த பாப்பிசை பாடகர்களுக்கு அமெரிக்க பாடகர் யாராவது ஒருத்தரை வரவழைச்சு இந்த விருதை கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அந்த செஞ்சிலுவை சங்கத்தில் இருந்தவங்க, இதற்காக போராடியவர்கள், இன்றைக்கும் உயிரோடு இருக்கின்ற அந்த பாப்பிசை பாடகர்களை கூப்பிட்டு விருதுகளை கொடுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். எப்படி தெரியும்? இவருக்கு தான் பாப்பிசைனா என்னன்னே தெரியாது. மைக்கேல் ஜாக்சன் தெரியுமா? தெரியாது. புருடா கதையும் புராண கதையும், இந்த விஸ்வகுருவுக்கு புருடா கதையும் புராண கதையும் தானே தெரியும். வேற உலக நிகழ்வுகள் தெரியுமா? மைக்கேல் ஜாக்சன் தெரியாதியா? பாப்பிசைனா தெரியாது, அதெல்லாம் தெரியாது. அந்த பஞ்சம் தெரியாது, அன்றைக்கு பாடப்பட்ட அந்த பாடல் தெரியாது. We are the world, we are the children என்ற பாடல் தெரியாது. நம்ம தலையெழுத்து சகிச்சுக்கிட்டு இருக்கான். இதை வேற கூப்பிட்டு ஒரு விருது, இது வரைக்கும் 24 விருது வாங்கியிருக்காராம். ரெண்டாவது ஒரு விஷயம், இஸ்லாமிய நாடுகள் விருதுகள்லாம் கொடுக்க மாட்டாங்க. இஸ்லாமிய நாடுகள் விருதுகள் கொடுப்பதில்லை. இப்பொழுதுதான் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். புகழ் அனைத்தும் இறைவனுக்கே, எது நடந்தாலும் இறைவனுக்கே அர்ப்பணிப்பார்கள். தனி மனிதன் துதியை பாடமாட்டார்கள். அந்த வகையில் எத்தியோப்பியா அதிலிருந்து மாறி இன்றைக்கு விருது கொடுக்க வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் விருது பில்கேட்ஸ் கிட்ட கொடுத்து, பில்கேட்ஸ் வந்து பல கோடி டாலர்களை அங்கே எத்தியோப்பியாவுக்கு கொடுத்து சேவை செய்திருக்கிறார். இனி மாண்புமிகு மோடிஜி அவர்கள் என்ன கொடுப்பார் என்று பார்க்கலாம். ஆனால் ஒன்று நிச்சயம், இந்திய வெளியுறவுத்துறை எந்த வேலை எது கடந்தாலும் சரி, இந்தியாவினுடைய ரிலேஷன்ஸை, இந்தியாவினுடைய நன்மதிப்பை எந்த வகையில் காப்பாற்றுகிறதோ என்னவோ தெரியாது, விருது வாங்கி கொடுப்பதில் மிக மிக சாமர்த்தியமாக மிக சிறப்பாக செயல்படுகிறது இந்திய வெளியுறவுத்துறை. பாராட்டுகள். இந்திய பணத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இந்திய மக்கள் கொடுக்கின்ற வரி பணத்தில் வாங்கி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இந்த வெளியுறவுத்துறை பங்களாதேஷோட சண்டை, பாகிஸ்தானோட அது பரம்பரை, அதை அந்த பாகிஸ்தான் சண்டை வந்து பெருமை இவங்களுக்கு, அதுதானே இவங்களுக்கு வாழ்க்கையே, அதுதான் முதலீடு. பாகிஸ்தானோட சண்டை, சீனாவிடம் அடிமையாக கிடப்பது, நேபாள் கூட எட்டி உதக்குறேன் வெளியே போடாங்க. எல்லா நாடுகளோடும் தகராறு, எல்லை நாடுகள் முழுவதும் தகராறு. பாகிஸ்தானை தாண்டி போய் ஆப்கானிஸ்தானோட உறவு, அதன் பிறகு வளைகுடா நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் யாருமே இவங்களை விரும்பலை. ஒரே ஒரு இஸ்ரேல் மட்டும்தான் ஆதரவு. இப்படியெல்லாம் மிக சிறப்பாக செயல்படுகின்ற இந்திய வெளியுறவுத்துறை விருது வாங்கி கொடுப்பதிலே மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. அதில் நம்ம பாராட்டணும். அதுதான் அந்த வேலையை உருப்படியாக பார்க்குறாங்க. 24வது விருதை வாங்கிவிட்டார். அடுத்து 25வது விருதுக்கு யாரையடா பிடிக்கிறதுன்னு இப்போவே யோசிப்பாங்க, ரூம் போட்டு யோசிப்பாங்க. அது அப்படியே இருக்கட்டும். இந்த விருதின் மூலம் விருதுக்கு ஆசைப்படுகின்ற, விருதுகளை வாங்கி குவிக்கின்ற ஒரு நபராக இருக்கின்றவர், ஒரு இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு பிரதமராக இருக்கிறவர், விஸ்வகுரு, பட்டற்றவர், பற்றுகளை துறந்தவர். இவருக்கு ஆசை எதுவும் கிடையாது அப்படின்னா விருதுகளை மட்டும் ஏப்பா ஆசை ஆசையாக வாங்குறீங்க என்ற கேள்வி வருதில்லை. ஒரு விஸ்வகுருன்னு உங்களை சொல்லிக்கிறீங்க, பற்றுகளை துறந்தவர்னு சொல்லி, ஆனால் விருதுக்கு அலைகிறாங்க. அதே சமயம் நேருவுக்கு ஒரு விருது கிடைச்சது தெரியுமா? நியூயார்க் வழங்கியது அந்த விருதை. யாருமே கேட்கல. நேருவுக்கு விருது கொடுங்கன்னு ராகுல் காந்தி போய் கேட்கல. நேருவுக்கு விருது வேண்டும் என்று ராகுல் காந்தி போய் யாருக்கிட்டையும் மனு போடல, மண்டியிடவில்லை, கேட்கவில்லை. அது தானாக கிடைக்கிறது. நியூயார்க் நகரனுடைய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் மம்தானி அவர்கள் நியூயார்க் நகரத்தினுடைய அந்த தன்னுடைய செனட் கூட்டத்தில் பேசுகிறார். நேருவனுடைய த ட்ரைஸ்ட் வித் டெஸ்டினி என்ற அந்த பேச்சை மேற்கோள் காட்டி, ஜவஹர்லால் நேரு இந்தியாவை அடுத்த யுகத்திற்குள் அழைத்துச் சென்றது போல நானும் உங்களை அழைத்துச் செல்லுகிறேன் அப்படின்னார். இதுதான் நேருவுக்கு கிடைத்த மிகப்பெரிய விருது. நேரு இறந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டன? 1964ஆம் ஆண்டு இறந்த நேரு இன்றைக்கு என்ன எத்தனை ஆண்டுகள்? சுமார் சுமார் 60 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது நேருவனுடைய புகழ் அங்கே ஒலிக்கிறது நியூயார்க் நகரத்தில். உலகின் நாகரிக தொட்டில் என்று அழைக்கப்படுகின்ற, நாகரிகத்தின் சின்னமாக வர்ணிக்கப்படுகின்ற நியூயார்க் நகரின் உச்சியில் நின்று ஒரு மனிதன் பேசுகிறான் நேருவை பற்றி. இதைவிட பெரிய விருது இருக்க முடியுமா? நேரு யாரிடமும் விருதுக்காக அலையவில்லை, யாரிடமும் சென்று விருது வாங்குவதில்லை, அவர் விருது கேட்கவும் இல்லை. ஆனால் நேருவுக்கு விருது அவர் இறந்து 60 ஆண்டுகளுக்கு பிறகும் அவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது, அவருடைய ஐடியாலஜி என்று சொல்லப்படுகின்ற கொள்கை பேசப்படுகிறது என்றால் அதுதான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய விருது, கௌரவம். இப்படி மோடியினுடைய பெயர் 60 ஆண்டுகள் கழித்து 40 ஆண்டுகள் கழித்து உச்சரிக்கப்பட்டால் எங்கோ ஒரு மூலையிலே ஒரு மனிதன் மோடி அவர்களுடைய இந்த கருத்து, இந்த பேச்சு மிகச்சிறந்ததுன்னு சொல்லி எங்கோ ஒரு மூலையிலே சொன்னால் அதுதான் உயர்ந்த விருது மோடி அவர்களே. மற்றபடி இந்த மாதிரியான விருதுகளை எல்லாம் நாம் நிறைய பார்த்து விட்டோம். செவாலியே விருது கூட தான் கொடுத்தாங்க பிரான்ஸ்ல இருந்து சிவாஜிக்கு விருது கொடுத்து, அதுக்கு பிறகு பார்த்தா பட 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 படன்னு நிறைய இந்த விருதுகளை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. வருஷத்துக்கு 4 பேருக்கு செவாலியே விருது கொடுத்தாங்க. அதன் பிறகு சிவாஜி செவாலியனே சொல்லிக்கிறது இல்லை. இப்படியெல்லாம் விருதுகளில் பல வகை இருக்கின்றது. மனிதநேய மாமணி, சேவை செம்மல் என்ற விருதுகளை எல்லாம் வருட ஒரு மாதத்திற்கு 40-50 பேருக்கு சென்னையிலே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விருதுகளை எல்லாம் நாம் பார்த்தவர்கள் தான். ஆகவே உங்களுடைய பெயர் இன்னும் பல்லாண்டுகள் கழித்து 50-60 ஆண்டுகள் கழித்து எங்கோ ஒரு மூலையிலே மனிதகுலம் உச்சரித்தால் அதுதான் உங்களுக்கு விருது. இந்த விருதெல்லாம் விருதல்ல, இதெல்லாம் நாட்டு மக்களை கண்ணை கட்டுகிற வேலை என்பது எங்களுக்கு தெரியும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.